இந்த நெஞ்சு முட்டை தண்ணி இந்த மூட்டையோட போறாரு இந்த அண்ணா. ஆ மிருதங்கம். இங்கே வந்து இந்த முழங்காலுக்கு மேலே வந்து இந்த தண்ணி வந்துட்டுது. இந்த பாடசாலையில தான் வந்து இருக்கணும். இவியல் வந்து அதாவது இன்றைக்கு வந்து இந்த புயல்ல வந்த மழைக்கு வந்து வரையில வருடம் வருடம் வந்து இவியலுக்கு இதான பிரச்சனை. இப்போ நாங்கள் வந்து கொடிகாமம் அரசினர் வித்தியாலயத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ உள்ள வந்து இந்த இடத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இந்த பாடசாலைக்குள்ள தான் வந்து தஞ்சம் பூந்திருக்கணும். இப்போ உள்ள போய் பார்க்க போகிறோம் என்ன நிலப்பாடில் வந்து இந்த மக்கள் வாழ்ந்து வருகிறோம். பார்த்தாலே தெரியும் இந்த முழங்காலுக்கு மேலே தண்ணி ஏறிட்டுது. இப்போ நடந்து போய் வர்றதே வந்து சரியான கஷ்டமா இருக்கு. ஆனால் இதுக்குள்ள வந்து ஐம்பது குடும்பங்கள் வாழ்றன்றது எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான சூழ்நிலை. இந்த ஐயா ஒரு ஆள் வாரார் பாருங்க. ஐயா போகிறதுக்குள்ள நினைஞ்சிருவார் அரவாசியும். இப்போ வயது ஓனாக்கள் நினைக்க எல்லாம் எவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கணும். இந்த ஐயா போகிறத பாருங்க இப்படியண்டு. இந்த வெள்ளத்துக்குள்ள தான் நிற்கணும் பாருங்க இப்படியண்டு. ஒரே வெள்ளம், வெள்ளமயமாக இருக்குது, வெள்ளக்காடுன்னு சொல்லலாம். இந்த முழங்காலுக்கு மேலே தண்ணி வருகுது. வகுப்பறைகள் எல்லாமே தண்ணியில தான் இருக்குது பாடசாலைன்ற. என்ன சொல்லுது வெள்ளம்? மூழ்கிரும் அந்த மண்டபத்துக்குள்ளேயும் தண்ணி போயிடும். இப்போ இதில் வந்து அப்படியே குடும்பம் குடும்பமாக வந்து இங்கே இருக்கணும். இப்போ உள்ளே போய் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாம் சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும். எல்லாருமே வந்து இங்கே தான் இருக்கணும். அதாவது வந்து கொடிகாம மக்கள் இந்த பாடசாலையில் வந்து இருக்கணும். இப்போ இதுல எல்லாம் இருக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள். எப்போ இடம் பெயர்ந்து வந்து நீங்கள் இங்கே? எத்தனை நாள் அங்கே இருக்கிறீங்க? ரெண்டு நாளாக இருக்கிறீங்க. இப்போ எத்தனை குடும்பம் இந்த பாடசாலையில் இருக்கிறீங்க? ஐம்பது குடும்பம் இருக்கிறீங்க. அப்போ ஐம்பது குடும்பத்துக்குமே இங்கே சாப்பாடுகள் அது இதெல்லாம் தர்றதா அரசாங்கம் தருதா அல்லது நீங்கள் தான் அவங்களோட காசு?
ஜிஎஸ் மேல ஒழுங்கு செய்து தரணும்.
ஆர் ஜிஎஸ் மேர் ஒழுங்கு செய்து தெரியும். ம் இன்றைக்கெல்லாம் சாப்பிட்டாச்சா மதியம்? எல்லாம் சமைச்சு தெரியணுமா இல்லை வெளியில இருந்து தெரியுமா?
இல்லை, வெளியில இருந்து வந்து
வெளியில இருந்து தெரியுமா? எப்போ வந்து நீங்கள் இந்த இடம் பெயர்ந்து?
நேற்று
நேற்று தான் வந்து நீங்கள்.
நேற்று ஓ முந்த நாள் தான் வந்து.
ஆ முந்த நாள் கடும் மழை பெய்து கொண்டு இருந்தது. அதால் இப்போ இந்த இடத்துக்குள்ள எல்லாம் போகவே இல்லாதாக்கும் என்ன உள்ள வெள்ளம் போயிட்டுதா வீட்டுக்குள்ள எல்லாம்?
ஓ கடுமழை பெய்ய நைட்டு பதினொரு மணியோட உள்ளுட்டு இப்போ இந்த கதிரையில இருந்து கொண்டு குழந்தை பிள்ளைகளை வச்சுட்டு
ஆ பதினோரு மணி போல இருந்து
எல்லாத்த வீட்டு வீட்டுக்குமே டொய்லெட்டுக்கு தண்ணி போயிருக்கு, குடிக்கிற தண்ணிக்கே தண்ணி போயிருக்கு, பாத்ரூமுக்கு தண்ணி போயிருக்கு, எல்லாருக்குமே பிரச்சனை.
தண்ணி போயிட்டுது போயிட்டுது.
அதை விட வந்து இது வந்து வரிய வரிய கணக்காக இது பாலம் இப்படியே கிடக்கு.
ஆ வருஷ கணக்காக இருக்குது இந்த பாலம்.
ஓ வரிய கணக்காக கிடந்து எல்லா அமைச்சர்மாரும் எல்லா எம்பிமாரும் வந்து இதுவரை எதுவும் சரிபத்தின கிடையாது.
ம்
அப்போ எல்லாரும் படம் எடுத்து படம் எடுத்து போன வழி தான் ஒருத்தருக்கும் இது சரிப்படுத்தி எல்லாம் வந்து பார்த்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆ, இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தவையா ஆக்கள் எடுத்தவையா வீடியோக்கள் எல்லாம்?
எல்லாம் வீடியோ எடுத்துக்கிறாங்க.
ஆ, ஒரு தீர்வும் சொல்ல இல்லை.
ஒரு தீர்வும் தீர்வும் முடிவோடும் எடுக்கல. பிரதேசம் மூலமாக தான் அந்த வாய்க்கெல்லாம் வெட்டி வெட்டி எல்லாம் சரிப்படுத்தி கொள்கிறாங்க.
ம் ஆஹா.
நாங்களும் போய் நாங்கள் கொஞ்சம் இடமே கொண்டிருக்கிறபடியாக நாங்களும் போய் எல்லாம் உதவி செய்து எல்லாம் செய்து கொடுத்துக்கிறோம்.
ஆ, எங்கள் இடம் தானே என்று உதவி இது செய்து
இது வரைக்கும் யாரும் எந்த முடிவும் எடுத்தது கிடையாது.
எடுக்கல,
எல்லாரும் வந்து படம் எடுத்து படம் எடுத்து போய் கொண்டிருக்கிறாங்க ஒழிய இது வரைக்கும் எந்த தீர்வும் ஒரு தீர்வும் எடுக்கவும் முடியாது.
ஒரு தீர்வுமே கிடைக்காது.
இது வந்து எங்களை கிராமத்தை வந்து ஒரு அத்திப்பட்டி கிராமம் மாதிரி வச்சுக்கிறாங்க.
அத்தி படிக்கிறாமே அப்படியா?
அத்திப்பட்டி கிராமம் மாதிரி வச்சுக்கிறாங்க. எந்த தீர்வும் இது ஒரு முடிவு எடுக்கிறதும் இல்லை.
ம். இந்த இடத்துல இருக்கிறார்கள் எல்லாமே தொழில் என்னது வந்து கூலி தொழில் தான் செய்து வருகிறேன்.
எல்லாம் கூலி தொழிலாம் செய்கிறாங்க. எல்லாம் கூலி தொழில் மேசம் வேலையும் வேலி வேலி அடைக்கிறதும் கொள்றதும் எல்லாம் கூலி தொழிலாம் செய்கிறாங்க. இதுவுமே இது வரைக்கும் ஒரு ஒரு இதுவுமே செய்கிறது கிடையாது.
செய்யல. இதுக்கான நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்களா? அரசாங்கத்தோட போய் கதைச்சினீங்களா?
நாங்கள் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் நாங்கள் எல்லா முயற்சியும் எடுத்து கொண்டு இருக்கிறோம். எல்லாரும் வந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் முயற்சி எடுத்து நாங்கள் கிராமத்தை எல்லாம் சேர்ந்து எல்லா முயற்சியும் எடுத்து தான் இருக்கிறோம்.
ஆ, முயற்சி எடுத்து
ஆனால் இது வரைக்கும் எங்களோட வந்து ஒரு தீர்வு எடுக்கிறதுக்கு ஒரு கட்சிக்காரரோ ஒரு இதுக்காரோ ஒரு இதுவும் வந்து வந்தது கிடையாது.
எடுத்து தானே ஒன்றும் இருக்கல. எல்லாரும் சும்மா கேட்க கேட்க சொல்லி நம்ம நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம் என்று
ஓ கேட்க சொல்லி நாங்கள் அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம்னு சொல்லி லட்சம் மட்டும் வந்து எல்லாம் செய்து சொல்கிறாங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு தீர்வு எடுத்தா கிடையாது.
தீர்வு எடுக்கல.
ஒரு ஒரு தீர்வும் எடுக்க இந்த போல தண்ணி நெஞ்சளவுக்கு மேலே தண்ணி நிற்கிது. இவ்வளோ தண்ணி நாங்கள் பள்ளி பள்ளிக்கு பள்ளியில் கொண்டு வர்றது, இவ்வளோ வருத்தக்காரை கொண்டு வர்றது,
இப்போ இதுக்கு ஐம்பது குடும்பம் இருக்கிறேன்னு சொல்றீங்களா? இதில் எவ்வளோ வயது போனாக்கள் இருக்கணும்?
வயது போனாக்கள் இருக்கிறாங்க, எவ்வளோ வயசு போனாக்கள் இருக்கிறாங்க. என்ன செய்யறது? எல்லாமே
இருபத்தோரு முதியோர்,
இருபத்தொ இருபத்தொரு முதியோர் இருக்கிறாங்க,
இருபத்தொரு முதியோர் இருக்கணும்.
இருபது குழந்தை பிள்ளைய.
ஆ, இருபது குழந்தை பிள்ளைகள், இருபத்தொரு முதியோர் இருக்கிறீங்க.
முதியோர் மாதிரி இருக்கிறாங்க. எதுவுமே ஒன்று நாங்கள் இப்போ நெஞ்சுக்கு மேலே தண்ணி வந்து இருக்கிறபடியாக எதுவுமே ஒன்றும் செய்யலாம் கிடையாது.
அதை விட
இப்போ நாங்கள் அதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ எங்கட நாங்கள் இப்போ வேறு பள்ளித்துக்கும் போகலாம்.
ம்
ஏன்னு சொன்னால் எங்களோட வீடு முன்னுக்கு கிடாது.
ம்.
இது எங்களோட பள்ளித்துக்கு முன்னுக்கு எங்களோட வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற பள்ளிக்கு வந்து பாடசாலை வெள்ளத்தை மூழ்கினாலும் நாங்கள் இப்போ கல் வச்சு கட்டியிருக்கிறோம்.
பாடசாலையே வெள்ளத்தில் மூழ்கி தானே இருக்குது. இப்போ இந்த மண்டபத்துக்கே இருக்கிறீங்களா? சரி.
என்ன சொன்னால் நாங்கள் எங்களோட நாங்கள் எங்களோட வீட்டை விட்டு இடங்களை விட்டு நாங்கள் போகலாம்.
ம். இப்போ ஒவ்வொரு வருடமே இப்படி தானே வாரீங்கள்?
ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் நாங்கள் ஒவ்வொரு வருஷம் வருஷமும் இப்படி தான் பாரோம்.
அப்போ இன்றைக்கு இல்லை, இப்போ இந்த புயலால் வந்த மழையால் இப்படி நீங்கள் வந்திருக்கீங்களா? வருடம் வருடம் வந்து இப்படி பாடசாலையில் தான் இருக்கிறீங்க.
வருடம் வருடம் இப்படி தான் மேலே வாரோம். நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
நாங்கள் எதிர்பார்க்கிறோம் இந்த பிரச்சனையை தீர்த்து
இந்த ஜனாதிபதி இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறானே, ஓ இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறானே, எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லி நாங்கள் நம்பிக்கையாக இருக்கிறோம்.
ஆ, இப்போ இந்த ஜனாதிபதி உங்களுக்கு மாற்றம் தருவார் நம்பிக்கையாக இருக்கிறீங்க.
பல பல பிரச்சனைகளை
நம்பிக்கையாக இருக்கிறோம். இந்த ஜனாதிபதி எங்களுக்கு நல்லா செய்வார்.
ம், நம்பிக்கை இருக்கு அவர் செய்கிறத பார்க்க.
எடுத்து நாங்கள் எங்களை மக்கள் ம நம்பிக்கை இருக்கு. எங்களை மக்கள் எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை நான் எல்லாமே அப்படி செய்து கொண்டு இருக்கோம். நாங்கள்
ம். அப்போ இன்றைக்கு உங்களுக்கு எல்லாம் சாப்பாடுகள் எல்லாம் என்ன மாதிரி சாப்பாடு தந்தவங்க?
சாப்பாடு ரெண்டாயிரம் கொண்டு தந்தாங்க. சாப்பாடு எல்லாம் சாப்பாடு தந்தாங்க.
சாப்பாடு எல்லாம்.
எல்லாம் சாப்பாடு
ம்
அது எங்களுக்கு ஒரு பெரிய விடயம் அல்ல.
போட்டுருக்கோம்.
ம்
என்னன்னு சொன்னா ஒவ்வொரு மாதிரிக்கும் நாங்க மலைக்கு வாரதும் இங்க இருக்கிறதும் தான் இது. என்ன சொல்ற, நாடோடி புழப்பை விட மோசமான ஒரு புழப்பு ஆனபடியா இது வந்து எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கிறதோ நிவாரணம் தாரதோ நாங்க எதிர்பார்த்து இந்த இடத்துக்கு வர எங்கட வேண்டுதல் வேண்டுகோள் என்னன்னு சொன்னா பணிவா கேட்கிறோம்.
ம். வேற இல்லை
இப்ப உள்ள ஜனாதிபதிட்டையும் இப்ப உள்ள மினிஸ்டர் மார்ட்டையும் கேட்கிற விடயம் என்னன்னு சொன்னா, எல்லாத்தையும் மாத்தி அமைக்கின்ற இந்த அரசாங்கம் ஒரு முன்னுதாரணமா இருக்கு. இந்த முப்பத்தஞ்சு வருஷ காலத்துல எங்கட இந்த கர்ம வாழ்க்கைக்கும் ஒரு மாற்றம் கிடைக்கும் என்று நாங்க எல்லாரும் மூலம் நம்புறோம், எதிர்பார்க்கிறோம்.
நம்புறீங்க.
அதை இதை வந்து ஒரு கோரிக்கையாகவும் பணிவாகவும் வைத்து நாங்க முன்வைக்கிறோம்.
இப்ப இன்றைக்கு வந்த மழையால வந்து, அதாவது இந்த புயல் என்ற தாக்கத்தால அதிக மழை பெய்திருக்கு. இப்ப அதால வந்து நீங்கள் இங்க இந்த இடத்துக்கு வந்திருந்தா பிரச்சனை இல்லை. நீங்க வருடம் வருடமே வர்றீங்கன்னா கூட பிரச்சனையை தீர்த்து கொள்ளணும்.
தீர்த்து கொள்றதுக்கு எங்களுக்கு யாரும்
யாரும் முன் வந்த கிடையாது,
ஒருத்தர முன்வரையில.
முன்வர இல்லை.
ஒருத்தர் முன் வரையில.
இதுக்காக நாங்கள் எங்கட வேலை நாட்களையும் எங்கட ஊதியத்தையும், அதாவது ஊதியம் என்று சொன்னா நாங்க ஊதியத்தை இதுக்காக கொடுக்கல, பலதரப்பட்ட கடிதம் அடிச்சிருக்கோம், பல
ம்
எத்தனை லெட்டர் பாட்டு எல்லா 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 டாக்குமெண்ட்ஸும் கிடக்கு.
இடத்துக்கு எங்கட நேரத்தை
எல்லாத்தையும்
எல்லா டக்ளஸ் மனந்தா, மற்றது சுமித்ரன் எம்பின்ற, மற்றது வேறு அங்கே அங்கேன்ற
செலவழிச்சிருக்கோம்.
ம்
எல்லா எல்லா மினிஸ்டர் மாதிரி எம்பி மாதிரி எல்லா டாக்குமெண்ட்ஸும் எல்லாம் கிடக்கு. இது வரைக்கும் யாரும் போட்டோ எடுத்து எடுத்து வந்து இருக்கிறாங்க இல்லையோ, இது வரைக்கும் எதாவது செய்தது கிடையாது, ஒன்றும் செய்தது கிடையாது.
ஒன்றும் செய்யல. அப்ப இந்த முறை உங்களுக்கு தீர்வு கிடைக்கும் நினைக்கிறீங்களா?
நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ என்ன செய்கிறோம்? எங்களுக்கு இந்த ஜனாதிபதி இந்த ஜனாதிபதி நல்ல ஜனாதிபதி வந்திருக்கிறார்.
வந்திருக்கிறார்.
எங்களுக்கு இந்த ஜனாதிபதி தான் எங்களுக்கு செய்ய வேணும்.
ம் இப்ப பார்க்கவே ஒரு கவலையா இருக்கு.
நாங்கள் அதான் எங்களுக்கு
பாடசாலையில ஃபுல்லாவே வந்து வெள்ளம் மூடிட்டுது. இருக்கிறதுக்கு இடம் இல்லாம இருக்கிறீங்க. ஒரு சின்ன ஒரு மண்டபத்துக்குள்ள வந்து இருக்கிறீங்க. இதுல ஐம்பது குடும்பம் இருக்குது. இந்த ஐம்பது குடும்பத்திலேயே வந்து பார்ப்போம்னா எவ்வளவோ சின்ன பிள்ளைகள் இருக்கணும். அதோட வந்து வயது போன அம்மா மேரங்க அதுல இல்லாம ஒரு ஆட்சி ஒரு ஆள் இருக்கிறா வந்து ஓவரா வயது போனாக்கள் எல்லாம் இருக்கிறீங்க. அப்ப இந்த நிலைமையில என்ன இப்படி இருக்கிறது? அவ்வளவு ஒரு கஷ்டம். நீங்கள் இன்றைக்கு வந்து இதை அனுபவிச்சுட்டு நாளைக்கு போனா பிரச்சனை இல்லை, மழை முடிஞ்சிட மாட்டேன்.
அதான்
நீங்க வருடம் வருடம் இந்த பிரச்சனையை வந்து அனுபவிச்சு கொண்டிருக்கிறீங்க.
இப்படி இப்படி தான் இருக்கிறோம். அதான்
இது
அப்ப இதுக்கு நீங்க வந்து நிரந்தரமா ஒரு தீர்வை காணணும்.
தீர்வு காணும்.
தீர்வு காணணுமெண்டா இந்த பிரச்சனை வெளியில தெரியாத காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப டியூட்டி பஸ் நீங்க வந்து இந்த தண்ணிக்கால எங்களை நேர வந்து கிட்ட வந்து இதை பாக்குறீங்க.
பாக்குறோமோ
அதே வந்து மேல்மட்டத்துல உள்ள அதிகாரிகள் வந்து ரோட்டோட நின்றுட்டு அந்த பிரச்சனையை பார்த்துட்டு போறது. இதுதான் காரணம். இங்க உள்ள நிலவரம் என்னன்னு தெரியாது, இந்த தண்ணி எவ்வளவுக்கு நிக்குதுன்ற ஆழம் தெரியாது.
தெரியாது.
சரியா? ஓ இப்ப
இப்ப நாங்கள் இதால வந்தது இந்த பாடசாலைக்கு வரைக்கும் எங்களுக்கு இது ஆழம் என்னன்னு தெரியுது. ஏன்னா முழங்காலுக்கு மேல தண்ணி வருது. அப்ப அந்த ஒழுங்கை கால போய்க்கெல்லாம் எவ்வளவு தண்ணி நிக்குதுன்றது எங்களுக்கு தெரியும்.
இப்ப நாங்கள் எங்கட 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 கிராமத்து பகுதியில இவ்வளவு தண்ணி நிக்குதுன்ற எங்கட கிராமத்தவர் இறங்கி காட்டுவோம்.
ஓ ஓகே. இந்த இதுல எல்லாம் பார்ப்போம்டா உள்ள குடும்பம் குடும்பமா இருக்கணும்
பாருங்க, ஏதோ ஒரு உங்களுக்கு பார்க்க இங்க இருக்கிற அந்த மேசையில் அடிக்கிருக்க முழுதும் வந்தால் ஏதோ மியூசிக் ப்ரோக்ராமுக்கு ஸ்டேஜுகள் போட்ட மாதிரியும் ஹரிகரனும் சீனிவாசும் வந்து பாட போகிற மாதிரி இவ்வளோ ஸ்டேஜ் அடுக்கியிருக்கு.
இருக்குது.
இங்கே ஒரு ஒரு கொஸ்டியும் நிகழ்ச்சியும் நடக்கிறதுக்காக இல்லை, இந்த வீடியோ பார்க்குற அவ்வளோ வரைக்கும் சொல்கிறோம். இங்கே வந்து இதில் உள்ள குழந்தைகள் வந்து படுத்துறங்கிறதுக்காக தான் இவ்வளோ பள்ளிக்கூட மேசையும் அடுக்கி இருக்கு. இந்த வாழ்க்கை நீங்கள் யாரும் வெளியில உள்ளவே இந்த வாழ்க்கை வாழ்ந்திருக்க மாட்டீங்க, இப்படி நித்திர போயிருக்க மாட்டீங்க. இது இது வந்து எங்களுக்கு நடக்குது வந்து கிட்டத்தட்ட போருக்கு முன்னாடியும் சரி, அந்த போருக்கு முன்னாடி என்று சொல்ல அந்த காலத்துல உதவி திட்டங்கள் நேரடி பார்வைகள் அதிகபட்சமாக மக்களிடம் இருந்திருக்காது. ஆனா போருக்கு பின்னாடியும் இது தொடருது என்று சொன்னா, அதாவது முன்னாடி இருந்த அரசாங்கத்திட ஒரு என்ன பாராமுகமும் முன்னாடி இருந்த அதிகாரிகளோட மந்தகதியான செயற்பாட்டு தன்மையுமே இதுக்கான இந்த மக்கள் இந்த இடத்துல இன்றைக்கு கூடி இருக்கிறதுக்கான காரணம்.
ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கும். உங்களோட உங்களோட துன்பங்களை
கிடைக்க வேணும் ஐயா.
கிடைக்க வேணும்.
துயரங்களை பார்க்குற கணிதம் வந்து நாங்கள் இந்த பாடசாலையில் எப்படி கஷ்டப்படுறீங்களன்றதை உங்களோட துன்ப துயரங்களை பார்த்து நாங்கள் இதை நாங்கள் காணொலி வடிவாக பதிவிடுறோம். உங்களுக்கு ஒரு ஆதங்கத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுமன்றதை, அதோட உங்களோட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுமன்றதை நாங்கள் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு ஒரு வீடு வாசலும் வேணும்.
சரியா, மிக்க நன்றி.
இது இது ஆதங்கம் இல்லை, இது எங்கட க கட்டாய கேள்வி. இது எங்களுக்கு செய்யத்தான் வேணும்.
கட்டாய கேள்வி.
ஏனென்று கேட்டால் பார முழு அரசாங்கத்துக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம், நாங்கள் விருப்ப விருப்பப்பட்டு தான் வாக்களிக்கிறோம்.
ம்
அவை எங்களுக்கு சேவை செய்யத்தான் வந்தவை. ஆனால் இன்று வரைக்கும் எல்லாரும் தவறிட்டினோம்.
ஒருவரும் செய்ததா இல்ல.
தற்சமயம் நாங்கள் அனுர திசாநாயக்காவை ஜனாதிபதியாக நாங்கள் வாக்களித்து தெரிவு செய்திருக்கோம். அநேகமாக அவர் எங்களுக்கான இந்த தீர்வு கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். அவற்றை கட்சி கூடாக அவற்றை உறுப்பினரும் வந்து எங்களை சந்திச்சுட்டு போயிருக்கார். அவரும் எங்களுக்கு வாக்குறுதி அளிச்சிருக்கார்.
ஆ அழைச்சிருக்கிறார்.
கட்டாயம் நடக்கும் என்று நினைக்கிறோம். ஆனால் இந்த வீடியோ வந்து அவரோட கண் பார்வைக்கு போகும் வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுவோம்.
சரி அண்ணா, நன்றி. உங்களோட.